அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா பெங்களூர்ல தாங்க இருக்கோம். பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இன்னைக்கு ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணிருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இங்க பீஃப் ஸ்டால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்த தேடி போக போறோம். பீஃப் கடை, அதாவது இங்க ஒரு நல்ல ஒரு கடையில பீஃப் கிடைக்கும்னு சொன்னாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ கேஜஸ் வாங்க போறோம். அந்த கடை எப்படி இருக்கு, அங்க உள்ள சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோ கூட்டிட்டு போலாம்.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு என்ன நாள்னு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போகல, லீவு தான் போட்டிருந்தோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாங்கள் கடைக்கு போயிட்டு பீஃப் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லி முடிவெடுத்து, எங்களுக்கு கடை எங்கே இருக்குன்னே தெரியாது. நாங்கள் கூகுள் மேப்பை போட்டு தான் கடைக்கு போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு வழியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, புது ஊர், யார்கிட்ட கேட்டாலும் லாங்குவேஜ் பிரச்சனை, என்ன பண்ணுறேன்னு தெரியலை. சரி கூகுள் மேப்பை போட்டு கடவுள் விட்ட வழின்னு சொல்லி போயிடலான்னு சொல்லி நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிற நல்லா கேட்டுக்குங்க, நாங்கள் போட்டிருக்க லொக்கேஷனில் அந்த கடை இருக்குமா இல்லையானே தெரியலை. அதை நம்பி நான் குருட்டாமுகளை நம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கடை ரொம்பவே கம்மி. நம்ம ஊர் மாதிரி கிடையாதுங்க, இங்கே அறவே கிடையாது, பிளாட்ஃபார்ம் கடையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வர வழி பார்த்தீங்க அப்படின்னா ரூம்ஸ் அதிகமாகவே இருந்துச்சு. அங்கங்கே பாய்ஸ் கேர்ள்ஸ்னு சொல்லி ரூம்லேருந்து வெளியே வந்த மணியே இருந்தாங்க. அவங்கள நான் காட்டினேன் அப்படின்னா நாளை பிள்ளை என் சேனலுக்கு தான் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டு நானே வந்து பார்த்தீங்கன்னா கேமராவை கீழே இறக்கிட்டேன். அதில் வந்தது தான் நீங்கள் கீழே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கீழே காலை எடுத்துக்கிட்டேன், ஏன்னா அவங்க நடந்து என்னை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அதனால் நான் அவங்கள எடுக்கலை. அவங்கள தாண்டி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேமராவை எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இப்போ நான் வீடியோ நீங்கள் பார்க்குற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு மீட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக வேண்டிய லொக்கேஷன். நான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் கேமரா மட்டுமே காட்டிக்கிட்டு இருக்குமே, நம்மளை காமிக்கலையே அப்படின்னு சொல்லி நானும் அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃபேஸை காட்டலான்னு சொல்லி அங்கங்கே காட்டிக்கிட்டு இருப்பேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா ஃபேஸை காட்டினா தான் என் மூஞ்சி பழக்கப்படும். புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், ஸோ கொஞ்சம் ஃபாலோஸ் வர்றது வரைக்கும் இப்படி தான் ஒரு சின்ன புலத்தனமாக வேலை பார்த்துட்டு இருப்பேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அது மட்டும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடந்துட்டேன், என்னால் முடியலை. நான் நினச்சி வந்தது என்னன்னா பத்து நிமிஷம் போயிடுவோம் அப்படின்னு நினச்சி வந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப தூரம் நடந்துட்டோமே, போகும்போது ஒரு ஃபன்னை போடுவோம்னு சொல்லி போட்ட ஸ்டெப்பு தான் இது. ஸ்டெப்பை போட்டுட்டு நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய மூ போன பசங்க ஃபுல்லாக சொல்லிட்டாங்க, ஐயையோ சாமி நீ போகும்போது எப்படி வேணா போய்க்கோ, வரும்போது கண்டிப்பாக பைக் டாக்ஸியோ ஆட்டோவோ புக் பண்ணி கொடுத்துரு, திருப்பி எங்களால் வர முடியாதுன்னு சொல்லி தேடிக்கிட்டே வந்தோம். பார்த்தா கடை கரெக்டாக கண்ணில் சிக்கிருச்சு. கடையில் போய் கறியை வாங்கிட்டு நேகா அப்படியே தோலில் போட்டுட்டு நடந்து போய்க்கினே இருந்தோம். அப்பா சாமி, திருப்பி நம்ம கறி வாங்கினது சந்தோஷத்தை விட திருப்பி எப்படா வீட்டுக்கு போக போகிறோன்னு ஒரு கவலை தான் நமக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கறி தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. என் நண்பர்கிட்ட கொடுத்துட்டு நானும் சும்மா சொகுசாக தனியாக கேமரா பிடிச்சி நடக்க நடந்து வர ஆரம்பிச்சு.
என்னடா சவுண்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கேக்குன்னு சொல்லி நான் அங்கே ஓடி போய் பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் சிலையை கொண்டு போய் ஊர்வலமாக போட்டுக்கிருந்தாங்க. ஆனால் நிறைய பசங்க வந்து எதுக்குன்னாங்கன்னா அந்த காரை வந்து ஒரு அக்கா, அழகான ஒரு அக்கா வந்து ஓட்டிட்டு போனாங்க. அதை பார்க்க தான் நிறைய பசங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க, கையை கையை காமிச்சு காமிச்சு. இந்த மோள சவுண்டை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மோள சவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் உள்ள பசங்க செம்மையாக ஆடிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பின்னாடி சண்டை மேளம்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் அடித்தாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குனே ஒரு தோரணையான ஒரு மியூசிக்கை வந்து இவங்க அடிக்க சொல்கிறாங்க. அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செம்மையாக அடிக்கிறாங்க. சிரிப்பு தான் வந்துச்சு. என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப் அந்த மியூசிக்கு ஆடுற மாதிரியே இல்லை. அதான் உண்மை. பாய்.